உலோக வாளி கூம்பின் இடைக்கண்ட வடிவில் உள்ளது. அதன் மேற்புற அடிப்புற விட்டங்கள் முறையே பத்து மீட்டர் மற்றும் நாலு மீட்டர் ஆகும். அதன் உயரம் நாலு மீட்டர் எனில் இடைக்கண்டத்தினுடைய வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க. நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தொழிற்சாலையினுடைய உலோக வாளி. இப்போ இந்த உலோக வாளி அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது எந்த ஷேப்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உலோ இடைக்கண்ட வடிவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இடைக்கண்ட வடிவில் இருக்குது. இப்போ இதனுடைய மேற்புற நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மேற்புற விட்டம் மேற்புற விட்டம் கொடுத்துட்டாங்க. அடுத்து கீழ்ப்புற விட்டம் கொடுத்துட்டு அதனுடைய உயரம் கொடுத்துட்டு இந்த இடைக்கண்டத்தினுடைய வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தீர்வு, இப்போ நம்மளுக்கு ரெண்டு ஆரம் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை வித்தியாசப்படுத்துறதுக்காண்டி கேபிட்டல் ஆர், ஸ்மால் ஆர் மற்றும் ஹச் என்பன முறையே இடைக்கண்டத்தின், ஓகேவா, இடைக்கண்டத்தின் என்னன்னு சொல்லிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் கமா கீழ் புற ஆரம் மற்றும் உயரம் என்க, கீழ்ப்புற ஆரம் மற்றும் உயரம் என்க அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். இப்போ நம்மளுக்கு டைரெக்டாக ஆரம் கொடுக்கல, விட்டம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ மேல்புற விட்டம் அப்படிங்கிறப்போ மேற்புற விட்டம் மேற்புற விட்டம் ஈக்குவல் டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து மீட்டர். இப்போ விட்டம் எனக்கு மேற்புற விட்டம் கொடுத்துட்டாங்க. எனக்கு மேற்புற ஆரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆர் ஈக்குவல் டு பத்து டிவைட் பை ரெண்டு அப்படின்னு சொல்லிடலாம். ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து, capital R equal to five metre அப்படின்னு வந்துடும். அடுத்து கீழ்ப்புற விட்டம், கீழ்ப்புற விட்டம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா four metre. So small r equal to four by two அப்படின்னு சொல்லிடலாம். One two is two, two two are four, R equal to two metre. இப்போ நம்மளுக்கு உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைக்கண்டத்தின் வலைபரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பு கேட்குறாங்க. இப்போ இடைக்கண்டத்தின் இடைக்கண்டத்தின் வலைபரப்பு அப்படிங்கிறப்ப formula pi L into R plus R சதுர அலகுகள் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்டு எல் எனக்கு வேணும் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு எல் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா என்னது, L equal to square root of H square plus R minus R the whole square அப்படின்னு சொல்லிடுவோம். எல்லினுடைய மதிப்பு sorry L equal to H ஸ்கொயருடைய மதிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்கொயர். இப்போ ஃபோர் ஸ்கொயர் ப்ளஸ் கேபிட்டல் ஆரோட வேல்யூ ஃபைவ் மைனஸ் ஸ்மால் ஆரோட value two the whole square. So இப்போ ஃபோர் ஸ்கொயர் என்ன வரும், சிக்ஸ்டீன் ப்ளஸ் ஃபைவ்லேருந்து ஒரு டூ போயிடுச்சுன்னா த்ரீ, த்ரீ ஸ்கொயர் நைன். இப்போ ஆட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ், டுவெண்ட்டி ஃபைவ் எதனுடைய ரூட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ். அப்புறம் இதுலேருந்து எல்லினுடைய மதிப்பு ஃபைவ் மீட்டர். இப்போ சாய் உயரம் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ எல்லோட வேல்யூ எவ்வளவு, ஃபைவ் இன்டு கேபிட்டல் ஆரோட வேல்யூ ஃபைவ் ப்ளஸ் ஸ்மால் ஆரோட வேல்யூ டூ. ஸோ இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இன்டு ஃபைவ் அப்படிங்கிறப்போ twenty two into five உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை பண்ணால் one ten one ten divide by seven into five plus two seven. இப்போ இங்கே செவன் செவன் கேன்சல் ஆகிட்டு ஹண்ட்ரட் அண்ட் டென் நம்மளுக்கு மீட்டரில் கொடுத்துருக்கறனால மீட்டர் ஸ்கொயர். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பு. இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த இடைக்கண்டத்தினுடைய மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு, அடுத்து ப்ளஸ் என்ன சொல்லிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைக்கண்டத்தினுடைய மேற்புறப்பரப்பு, அடுத்து இடைக்கண்டத்தினுடைய கீழ்ப்புறப்பரப்பு. அது கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைக்கண்டத்தினுடைய வலைப்பரப்பு மொத்த புறப்பரப்பு கிடைச்சிரும். இப்போ இடைக்கண்டத்தினுடைய வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pi L into R plus R, மேற்புற பரப்பு அப்படிங்கிறப்போ பை ஆர் ஸ்கொயர். அது எந்த சைடு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டம். வட்டத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? Pi r square. So இப்போ அடுத்து கீழ்ப்புற பரப்பு அப்படிங்கிறப்போ பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். ஸோ இந்த மூணு டேர்ம்லையுமே எது பொதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை வெளியில் எடுத்துடலாம். பேலன்ஸ் என்ன இருக்குது? L into R plus R plus இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா capital R square plus small r square. இப்போ பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு எல்லோட வேல்யூ அப்படிங்கிறப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாய் உயரம் அஞ்சு, கேபிட்டல் ஆரோட மதிப்பு அஞ்சு ப்ளஸ் ஸ்மால் ஆரோட வேல்யூ ரெண்டு ப்ளஸ் கேபிட்டல் ஆர் வந்து five square plus small r வந்து two square. So twenty two divide by seven into five into five plus two என்ன வரும்? Seven plus five five are twenty five plus two two are four. So இப்போ twenty two divide by seven into seven five are thirty five அப்படின்னு சொல்லிடலாம். Plus twenty five plus four இதை ஆட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty two divide by seven into twenty two divide by seven into thirty five plus twenty five என்ன வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணும்போது sixty, sixty plus four sixty four அப்படின்னு சொல்லிடுவோம். Sixty plus four sixty four. So இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறோம். Twenty two into sixty four multiply பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா answer four two are eight, four two are eight, two six are twelve, balance one, two six are twelve, twelve plus one thirteen. Add பண்ணும்போது eight, eight plus two ten, balance one four one. இங்கே answer one four zero eight divide by என்ன சொல்லிடுவோம்னா செவன். இப்போ இதை கேன்சல் பண்ணலாம். One seven is seven, two seven are fourteen, balance என்ன இருக்குது ஜீரோ. அடுத்து one seven is seven, balance one. Point வச்சு ஜீரோ சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ten, one seven is seven அப்படின்னு வரும். பேலன்ஸ் கூடிய டேர்ம் த்ரீ, த்ரீயோட ஒரு ஜீரோ சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirty, four seven are twenty eight. So இப்போ இங்கே answer two hundred and one point one four metre square. இப்போ ஃபைனலி நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா இடைக்கண்டத்தினுடைய வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பு கேட்டிருக்காங்க. இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு அப்படிங்கிறப்ப answer hundred and ten metre square. அடுத்து இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ ஆன்சர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒன்று.